நம்முடைய வழக்கறிஞர் வையவன் அவர்கள் என்னோடு தொடர்பு கொண்டு இப்படி ஒரு ஒருங்கிணைப்பை நான் வைத்திருக்கிறேன் என்று சொன்னபோது உண்மையிலே மகிழ்ச்சி அடைந்தேன். நானும் இது குறித்து எனக்கு தெரிந்த தலைமைகளிடம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன், பேசிக்கொண்டு இருந்தேன். நாம் எப்பொழுது ஒன்று சேரப்போகிறோம் என்று அவர்களிடத்திலே நான் பேசினேன். என்ன நமக்குள் முரண்பாடு இருக்கிறது? அப்படி முரண்பாடுகள் இருந்தால் நாம் பேசி ஒரு ஒருங்கிணைப்புக்கு வரலாமே என்று நான் தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்தந்த மாவட்ட வட்ட அளவில் செயல்படக்கூடிய, தமிழக அளவில் செயல்படக்கூடிய சமுதாய தலைமைகள் தங்களுடைய சக்திக்கு தகுந்தாற் போல பல்வேறு போராட்டங்களை முன்னின்று வெற்றி பெற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் அந்த சிதறி கிடக்கின்ற நாம் ஒன்று திரண்டு நிற்கின்ற பொழுது அதனுடைய போராட்ட வடிவமே வேறு மாதிரியாக மாறும்.
20 பேர் ஒரு 100.
இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் ஒரு மாபெரும் சிக்கல்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. என்றைக்குமே சிக்கல்களாக தான், ஆனால் இன்றைக்கு கடுமையான ஒரு துன்பங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது, படுகொலைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. சட்ட ரீதியாக எதிர்கொள்ள முடியாமல், சமூக ரீதியாகவும் எதிர்கொள்ள முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் பல்வேறு வகைகளை நாம் சொல்லலாம். நம்முடைய சமுதாய தலைமைகள் என்று இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்டக்கூடிய தலைமைகள் எந்த அளவிற்கு பிற்போக்குத்தனமாக ஒரு ஆளுங்கட்சியினுடைய அண்டி பிழைத்து சீட்டுக்காக வேலை செய்யக்கூடிய வகையில் தான் இருக்கிறது. அவர்கள் மக்களுக்கான அந்த போராட்டங்களை பற்றி தெரியாது. ஆக இப்படிப்பட்ட நிலைமையில் மு.க. வையவன் அவர்கள் கோரிக்கைகளை ஒன்றிணைத்து, அதாவது நம்ம ஒரு கூட்டணி அமைப்போம், தேர்தலுக்கான கூட்டணி அமைப்போம் அப்படின்னா ஒரு ஆள் வர மாட்டாங்க. ஏன்னா ஆளாளுக்கு கமிட்டட், ஒன்று திமுகவாக இருக்கும், ஒன்று அதிமுகவாக இருக்கும், ஒன்று பிஜேபியாக இருக்கும், இப்படி கமிட்டடாக இருக்கிறாங்க. ஆனால் வரமாட்டார்கள். ஆனால் குறைந்தபட்சம் நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக ஒருங்கிணைய வேண்டும் என்று மு.க. வையவன் அவர்கள் இந்த ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர்களுக்கு நாம் வாழ்த்து சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. யார் பூனைக்கு வழிகட்டுவது? எல்லாருக்கும் நினைப்பு இருக்கத்தான் செய்கிறது. ஒரு பிரச்சனையை மையமாக வைத்து அந்த கோரிக்கை வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு கை ஓசை பத்தாது.
அனைத்து தரப்புகளும் அந்த கோரிக்கையை உற்று கவனிக்க வேண்டும், அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அப்படி இன்றைக்கு நடக்கிறதா என்றால் நம்முடைய பெரும்பான்மையான கோரிக்கைகள் அரசுக்கு போய் சேர்வதே இல்லை. சட்ட ரீதியாகவும் இன்றைக்கு ஒருங்கிணைப்பு இல்லை. சட்ட போராட்டமும் சமூக போராட்டமும் ஒன்றிணையும் பொழுதுதான் நம்முடைய கோரிக்கைகள் வென்றெடுக்கப்படும். இன்றைக்கு சட்டம் படித்தவர்கள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? சமூக ரீதியாக போராடி கொண்டிருக்கிறவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தனித்தனியாக பிரிந்து இருக்கிறார்கள். அதனால்தான் நம்முடைய கோரிக்கைகள் இன்றைக்கு இவ்வளவு பின்னடைவாக இருக்கிறது. இந்த பேசியவர்கள் சொன்னார்கள், சின்ன உடைப்பு பகுதியில் அங்கே தேவையற்ற முறையில் நம்முடைய வீடுகளை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு இந்த அரசு எந்திரங்களும் கடுமையான முயற்சி மேற்கொண்டு வருகிறது. அதற்கு பின்னே நுண் அரசியல் இருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த நுண் அரசியலை அம்பலப்படுத்துவதற்கு கூட நமக்கு முடியவில்லை, சட்ட ரீதியாக எதிர்கொள்ள முடியவில்லை. அங்க இருக்கக்கூடிய ஆளும் கும்பல்கள் நமக்கு எதிராக ஒரு மாஃபியா போன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு மட்டும் கிடையாது, எந்த பிரச்சனை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு எதிராக இருந்தாலும் அங்கே மாஃபியா போன்று ஒரு கும்பல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், நாம் இடர்பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், நமக்குள் ஒற்றுமை இல்லை. இந்த ஒற்றுமை என்றைக்கு ஏற்படுகிறதோ அன்றுதான் எதிரி அச்சப்படுவார். அப்ப எதிரியை அச்சப்படுத்த வைப்பதற்கான எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லை. இன்றுதான் ஒரு சிறிய அளவில் முக வையவன் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார். இது அடுத்தடுத்த கட்டத்திற்கு வளரும் பொழுதுதான் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் என்றால் யார் என்று எதிரிகளுக்கு தெரியும், அதுவரைக்கும் தெரியாது. ஆக இப்படி குறைந்தபட்சம் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து இந்த கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு முன்பு பேசிய தோழர்களால் சொன்னார்கள், ஒரு கமிட்டி ஏற்படுத்த வேண்டும் அல்லது ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்தினால் மட்டும்தான் இதற்கான தீர்வு காண முடியும். ஆளாளுக்கு தனித்தனியாக நம்ம சிதறி கிடக்கிறோம், ஒரு அமைப்புகளாக இருக்கிறோம். அமைப்புகளாக இருக்கிறத பற்றி யாரும் அக்கறை விமர்சனம்லாம் பண்ண தேவையில்லை. அதை அவர்கள் ஆயிரம் பூக்கள் மலரட்டும் என்பதை போல அவரவர்கள் சக்திக்கு தகுந்தாற் போல இன்றைக்கு இருக்கிறார்கள். நான் இதுக்கு ஒரு உதாரணம் தான் சொல்ல முடியும். அதிமுக தலைமை ஒற்ற தலைமையாக இருந்த ஜெயலலிதா செத்த போது அந்த அதிமுக இன்றைக்கு ஆட்டம் கண்டு போச்சா இல்லையா? ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் இத்தனை தலைமைகள் இருக்கிறார்கள், விட்டுக் கொடுக்க மாட்டாங்க. இது எல்லாமே விதைகள், தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய விதைகள். அது நீங்க தனித்தனியாக அமைப்பு வச்சிருக்கீங்க, இதெல்லாம் விமர்சனம் பண்ணி கொண்டிருப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அது எங்களுடைய உரிமை. எங்களுக்காக நாங்கள், எங்கள் சமுதாயத்திற்காக நாங்கள் அமைப்பு வைத்திருக்கிறோம், எங்கள் பகுதிகளுக்காக நாங்கள் போராடுகிறோம், உயிருள்ளவரை நாங்கள் போராடுவோம். இது நீ அமைப்பு வச்சிருக்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, யாருக்கும் உரிமை கிடையாது. ஆக குறைந்தபட்சம் இந்த கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு ஒரு கமிட்டி ஏற்படுத்த வேண்டும், அல்லது தேவேந்திர குல வேளாளர் என்ற ஒரு சமூக நீதிக்கான கூட்டமைப்பை ஒன்றை ஏற்படுத்தி அந்த கூட்டமைப்பு அடிப்படையில் நாம் செயல்பட வேண்டும். தனிநபரை முன்னிறுத்தினால் அது வந்து பிரச்சனை தான் போய் முடியும். அதுதான் அந்த பிரச்சனையே. தனிநபரை முன்னிறுத்தி சின்ன சின்ன உடைப்பு போராட்டத்துக்கெல்லாம் எத்தனை சமுதாய தலைமைகள்லாம் வந்து வந்தாங்க. ஆனால் அன்னைக்கு இறுதியில் என்ன ஆச்சு? இறுதியில் என்ன ஆச்சு? இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒவ்வொருவரும் தங்களுடைய போராட்டத்திற்கு அவருடைய பங்களிப்பை செலுத்தி இருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். தனிநபர் போராட்டமாக மாற்றினால் அடுத்து என்னென்னப்பா, இந்த போராட்டத்தை நான் தான் நடத்துறேன், அப்போ எனக்கு தான் முன்னுரிமை வேணும்னு சொல்லிட்டு அந்த மூக்கணம் சொல்லிட்டு இருப்பான். அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு போராட்டம் என்று வந்துவிட்டால் அது சமூகத்திற்கான போராட்டமாக மாற்ற வேண்டும், மக்களுக்கான போராட்டமாக மாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி பெறும். இல்லை என்றால் தனிமைப்படுத்தி நாளைக்கு ஒன்றும் அரசு வேற மாதிரி பண்ணிடுவான், உன் முகத்தை காட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா போராட்டத்தில். இது வந்து அவர்களுக்கு தெரியாது. இப்போ வந்து தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற அந்த அரிப்பில் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சிலர். அந்த அரிப்பெல்லாம் அரசு அடக்கிடுவான். ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டும். மற்ற சமுதாயம் போல இல்லை அந்த சமுதாயம், அடக்குமுறைகள் அதிகம் உள்ள சமுதாயம். ஆகவே நம்முடைய ஒருங்கிணைப்பும் நம்முடைய ஒற்றுமையும் அவசியம். அந்த ஒற்றுமை இருந்தால் மட்டும்தான் நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும். அந்த கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு மு.க. வையவன் அவர்கள் ஒரு ரோடு போட்டு கோடு போட்டிருக்கிறார். நாம் ரோடு போடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.